ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, நேற்று வந்து சொல்லியிருந்தா பார்டர் பேக் இன்னைக்கு முடிச்சு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு. அதே மாதிரி முடிச்சு கொடுத்தாச்சு. மொத்தம் 500 பேக்குங்க. சாயங்காலம் வந்து ஒரு 3 மணிக்கு கரெக்டாக நான் பேக் முடிச்சது பார்த்தீங்கன்னா 2 மணிக்கெலாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் 3 மணிக்கு வந்து பேக் கொடுத்து அனுப்பிச்சாச்சு. ரிட்டன் பேக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அது என்ன பேக்குன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறீங்க. 2 பேக்கு, ஆனால் 2 பேக்குமே வேறு வேறு ஆள் தான். இன்னும் நான் பார்க்கல. ஏன்னா ஒரு பெண்டல் மட்டும் தான் இப்போ நான் பிரித்து வந்து அச்சுன்னு இருக்கேன். இங்கே பாருங்க, கலர் சாண்டல். இங்கே பாருங்க, சாண்டல்ல நல்லா க்ரீன் கலருங்க, நல்லா இருக்கு. இதுவும் முகூர்த்த பேக் தான், யாருக்கோ கட்சிக்காருது. ஆனால் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைனும் நல்லா இருக்கு. இது க்ரீனு, அப்புறமா வந்து சாண்டலு இது, அதுக்கப்புறம் பியூர் எல்லோ. அங்கே ஒரு பெண்டல் இருக்கு பாருங்க, அது காமி. இது முடிச்சுட்டு வந்து அதை முடிக்கணும். கீழே இருக்கு பாருங்க, அந்த சாண்டலுக்கு ஒரு பெண்டல் இருக்கு, அந்த பேக் இருக்கு. அதே மாதிரி இங்க பாருங்க, இது வந்து புடி அடிச்சு வச்சிருக்கேன். இது வந்து பார்டர் பேக், இதையும் முடிக்கணும். இங்க கோணி பையில் வச்சிருக்கேன் பாருங்க, இங்க இருக்கு. மொத்த பேக்குமே எனக்கு 2 நாள் தான் டைமு முடிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலைல 10 மணிக்கெல்லாம் முடிச்சிடுவேன். இந்த கலர் பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் வந்து எல்லோ கலர். எல்லோ கலர் முடிச்சுட்டு, ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்து நான் ஒரு இடம் வெளியே போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அதனால வந்து சனிக்கிழமை தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சனிக்கிழமை வந்துட்டு 2 பேக்குமே நம்ம முடிச்சு கொடுக்கணும். அதுதான் உங்ககிட்ட வந்து சொல்லலாம், இன்னைக்கு என்ன பேக் வாங்கியிருக்கேன்னு சொல்லி உங்களுக்கும் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும்ல. ஏன்னா தினம் வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் வந்து தினம் ஒரு ஒரு பேக் போட்டுன்னு இருக்கேன். அப்படி இல்லைன்னா கூட 2 நாளைக்கு ஒரு வாட்டி பேக் மாறும் என்கிட்ட. இந்த பார்டர் பேக் வந்து 3 நாள் என்கிட்ட இருந்துச்சு. 3 நாள் முடிச்சு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்து இதை வாங்கிட்டு வந்துட்டேன். நம்மளுக்கு சாதா பேக்லாம் 1 நாள் 2 நாள் தான். பார்டர் பேக் வந்தால் மட்டும்தான் 3 நாள் 4 நாள் ஆகும். சாதா பேக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாங்கினா நாளைக்கே கூட கொடுத்துடலாம். ஏன்னா ஈஸி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு இதுதான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போறீங்க. அது இன்னைக்கு வந்து இந்த கலர் தான். இந்த கலர் வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேனான்னு எனக்கே ஞாபகம் இல்லை. ஏன்னா என்கிட்டயுமே இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். சாண்டல் வந்து க்ரீன் கலர். இது ஏன்னு கேட்டிங்கன்னா ரெட்டலை கட்சி, அதனால க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா காம்பினேஷன் க்ரீன் வரணும், எல்லா கலர்னால. மேரேஜ் தான் இதுவும். ஆனால் என்னைக்கு டேட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா
11ங்க அடுத்த மாதம்.
9ஆம் மாதம், அடுத்த மாசமா? ஆமாம், 11/9/2025ங்க முகூர்த்தம். அடுத்த மாதம் பேக் இப்பயே கொடுத்துருக்காங்கன்னா பாருங்க. முன்னாடியே தச்சு வாங்கிக்குவாங்க. ஏன்னா சீசன் வந்துச்சுனாக்கா முடியாதுங்க. இப்படிதான் இதெல்லாம் ஃபாஸ்ட் ஆயிடுங்க வேலை. ஆல்ரெடி ஏற்கனவே பாதி பேக் முடிச்சாச்சு நான், இன்னும் பாதி தான் இருக்கு இந்த கலர்ல. நம்மளுக்கு இதெல்லாம் பார்டர் மட்டும்தாங்க டைம் எடுக்கும். இதெல்லாம் வந்து சல்லு சல்லுன்னு ஆயிடும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, இந்த புடி எப்பவுமே கரெக்டாக வச்சா போதும். அதே மாதிரி இது வந்து ஜட்டு தான், ரெண்டு தையல்லாம் கிடையாது, ஜட்டு மட்டும்தான் இதில். பாருங்க, சல்லு சல்லுன்னு அடிக்க வேண்டியது தான். இதுக்கு லேட்லாம் ஆகாதுங்க. பாருங்க, ஈக்குவல் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரே சைஸு தான் வருங்க. மடிக்கிறது நான் எவ்வளோதான் ஃபாஸ்ட்டாக அடித்தாலுமே நம்ம பேக்கோட ஃபினிஷிங் அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த பேக் அது பிரிண்ட் இன்னும் காயலைங்க, வாசனை கோல்டு தலை வலிக்குது எனக்கு. ஏன்னா இன்னைக்கு தான் போட்டிருப்பாங்க இந்த பிரிண்ட்டு. அதே மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க வீடியோவில், மறுபடியுமே நான் இவ்வளோ கிளியரன்ஸ் கொடுத்து அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஒரு 2-3 ஊர் வந்து போட்டிருக்காங்க. ஆமாம் போட்டிருக்காங்க. அது எந்த ஊருன்னு சொல்லிட்டு நீங்களே போய் பாருங்க. அது
டெய்லி பேமெண்ட் ப்ரூஃபு, டெய்லி என்னென்ன பேக் வாங்குற, எவ்வளோ பேக் கொடுக்குறன்றது எல்லாமே அதில் போட்டுருவேன்.
ஆமாம், வாட்ஸ்அப்பில் போயிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் போயிட்டு நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு பாருங்கள். அதில் லிங்க் வந்து உடனுக்கு உடனே அப்டேட் வரும். அதே மாதிரி எந்த ஊருக்கு போட்டிருக்கான்னு தெரியல, அதனால உங்கள் ஊரான்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பாருங்கள். பார்த்து உங்கள் ஊராக இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி சர்ச் பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்கள் பக்கம் எப்படி உங்களுக்கு கொடுப்பாங்களா, இல்லை பக்கத்தில் இருக்கீங்களா, தொலைவாக இருக்கீங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இன்னும் போடாத ஊருங்களுக்கும் கண்டிப்பாக போடுறோங்க. கொஞ்சம் டைம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் போடுறோம். ஓகேங்களா? யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நிறைய ஊர்லேருந்து கேட்குறீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோவோ வருது கமெண்ட்ஸு நிஜமாலுமே. ஆனால் தெரிஞ்சால் நாங்கள் உண்மையாலுமே வீடியோவிலேயே சொல்கிறோம். நான் தெரியாதனால தான் நாங்களுமே தேடி தேடி போடுறோமே. சரியா? தப்பாக நினைக்காதீங்க, கண்டிப்பாக உங்களுக்குமே வரும். அதனால் வாட்ஸ்அப் சேனலில் போயிட்டு பாருங்கள், லிங்க் இதுலேயே இருக்கும். பாருங்க, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தான் அடிப்பேன். அப்படி அடித்தாதான் என்னால் வந்து ஒரு நாளைக்கு 800 ரூபாய் இதில் எடுக்க முடியும். ஸ்லோவாச்சுன்னா எடுக்க முடியாது. அதே மாதிரி காசு விஷயமா கேட்குறீங்க, கரெக்டாக வருமா? என்னை பொறுத்தவரையும் நான் வாங்குற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ பேக் எடுத்துமே இறக்குறேன்னாக்கா எனக்கு இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக என் அக்கௌண்ட்டில் வந்துடும்.
கரெக்டாக என் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். மற்றபடி கையிலலாம் ஃபஸ்ட்டு கையில் வாங்கியிருந்தேன். அப்போல்லாம் வந்து எனக்கு அக்கௌண்ட் இல்லாமல் இருந்தது. அப்புறமா வந்து கையில் வாங்கினா செலவாயிடுது அப்படின்ட்டுன்னு அப்புறம் என் இந்தியன் பேங்க்கில் போயிட்டு என்னுடைய நம்பர் மாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு அக்கௌண்ட் கொடுத்தோம். அதுலேருந்து என்ன ஆகுதுன்னா கரெக்டாக என் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அது என்னால் முடிஞ்சது ஏதோ சேவிங் மாதிரி எதனா ஒன்று பண்ணுவேன். அதுதான். நீங்களும் வீட்டில் லேடிஸ் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப பெருசாக நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலன்னா கூட சீரியஸாக கடுகளவுனாலும் அது அர்ஜென்ட், அதாவது ஒரு ரூபான்னு சொல்லிட்டு நம்ம கேவலப்படுத்தக்கூடாதுன்னுவாங்க. ஏன்னா அந்த ஒத்த ரூபா தான் வந்து மொய் வைக்கும் போதாகட்டும் எதுவாக இருந்தாலுமே 101, 501, 1001 அப்படி வரும். அந்த ஒரு ரூபாய் இல்லைனாக்கா அங்கே வந்து அதோட இடத்த நிரப்ப முடியாது. அதனால சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் இது ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும். அதனால நிறைய பேர் வந்து நினைப்பீங்க இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ட்டு. எதுவுமே இல்லைன்னு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வேலை, அவ்வளோதான். என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு நிறைய யூஸ் ஆகுது இது. இதனால் வந்து நாங்கள் நிறையவே எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு இது இல்லாத போது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறோம். வெளியே வேலைக்கு போய்க்கணும், வீட்டையும் பார்த்துக்கணும், வீட்டு வேலையும் பார்த்துக்கணும், ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் இருக்கும், துணிங்களை மொத்தம் துவைக்கணும். அந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன். ஆனால் இந்த பேகு மிஷின் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறேன். வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் வந்து நல்லா ஃப்ரீயாகவே எந்த டென்ஷனும் இல்லாமல் வேலை செய்கிறேன். அது வந்து உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குதுன்னு இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்குமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி எதனா டவுட்னா கண்டிப்பாக சொல்கிறேன். பேகை பற்றி ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க கமெண்ட்ஸில். இன்ஸ்டாவையும் அப்புறமா வந்து ஃபேஸ்புக்கையும் வந்து ஃபேஸ்புக்கு ஒரு வாட்ஸ்அப் சேனல், இது மூணுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இதில் போடாதது கூட அதில் போடுறோம். ஏன்னா எந்தெந்த ஊரில் கிடைக்கும்ன்றது வந்து போடுறோம். அதனால் அதுவுமே லைக் அதை வந்து சப்ஸ்கிரைப் சொல்லுவாங்க, ஃபாலோ பண்ணிக்கிங்க.
ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இன்ஸ்டாவும் ஃபேஸ்புக்கு அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து இதில் கிடைக்காத உங்களுக்கு ஒரு டவுட்லாம் கூட அதில் கிடைக்கும். அதனால சொல்கிறேன். ஏன்னா இதில் வந்து நிறைய விஷயம் சொல்ல முடியும், இல்லை சொல்லாமையும் இருக்கலாம். அதில் வந்து சொல்லலாம், அந்த மாதிரி இருக்கும் இல்லை, அதனால சொல்கிறேன். நான் பர்சனலாக கூட சொல்கிறேன். எதனா உங்களுக்கு டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க. ஆனால் அதே மாதிரி ஒருத்தர் கேட்டிருக்கீங்க உங்கள் நம்பர் கிடைக்குமா அப்படின்ட்டுன்னு.
நம்மளுடைய பர்சனல் நம்பர் வந்து சோசியல் மீடியாவில் வந்து போட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கும் தெரியும். எதனா டவுட்னா இன்ஸ்டாவில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதில் வந்து நான் ரிப்ளை பண்ணுறேங்க. ஏன்னா வந்து நம்பர் இருக்கிறது ஒரு பர்சனல் நம்பரு, அதை வந்து நான் கொடுத்துட்டு அதில் வர பிரச்சனைகளை என்னால் டீல் பண்ண முடியாது. அதனால் உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது மிஷினை பற்றி பேக்கை பற்றி என்ன கேட்கணும்னா இன்ஸ்டாகிராமில் வாங்க, மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறோம். இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸ் கேட்டவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் தான் நான் பார்த்தேன் அதை. நான் உங்கள் நம்பர் கிடைக்குமான்னு, அது சிஸ்டரா இல்லை பிரதரா யாருன்னு தெரியல. யாராக இருந்தாலும் இது ஒன்று மட்டும் சொல்கிறேங்க, மன்னிச்சுங்க, சாரி. ஏன்னா இதில் வந்து சொல்ல முடியாது பப்ளிக்கில் வந்து, அதனால நான் சொல்கிறேன் நான். ஏன்னா வர பிரச்சனையை என்னாலலாம் ஹேண்டில் பண்ணவே முடியாது. எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. இது ஒரு பிரச்சனையாக நான் வந்து இதுவால இது வந்து நான் செய்கிற வேலை இங்கே இந்த மாதிரி ஒரு வேலை இருக்குது அந்த மாதிரின்னு சொல்லி தான் வந்து நான் மீடியாவில் போட்டுன்னு இருக்கேன். மீடியான்றது யூடியூப்பில். ஏன்னா நிறைய பேர் எந்த வேலை செய்யறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. படிக்காதவங்க, படிச்சவங்களுக்கு 1000 வேலை இருக்கும், படிக்காதவங்களுக்கு அந்த அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வேலையும் செய்யலாம், இதுலேயும் வருமானம் இருக்குது, உங்கள் ஊரில் நீங்கள் கிடைச்சா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லி மட்டும்தாங்க கொடுக்குறேன். எந்தெந்த பேகு எப்படி எப்படி தைக்கணும்னு சொல்லிட்டு அது ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நம்பர்லாம் கேட்காதீங்க, சாரி. நீங்கள் இன்ஸ்டாவில் கேளுங்க, எதுனா கேட்கணுன்னாக்கா இன்ஸ்டாகிராமில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அப்படி இல்லை வாட்ஸ்அப் சேனல், உங்களுக்கு எந்த சேனல் ஈஸியாக இருக்கோ அதில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்பர் மட்டும் கேட்காதீங்க, சாரி, மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு வேலைன்றது வந்து நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது தான் நம்ம மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகும். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக புரியாது. அதனால சொல்கிறேன் நான். ஏன் இதை நான் சொல்கிறேன்னு வந்து கேட்குறீங்கன்னா, நான் ஒரு டைலரிங் கிளாஸ் போகும்போது, நான் ஒரு 15 வருஷம் எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்கிறாங்களே, ஃபஸ்ட்டு கிளாஸ் போகும்போது ஒரு இடம் போனால் எனக்கு புரியல, இன்னொரு இடம் போனால் அந்த கட்டிங்குமே சுத்தமாக புரியல எனக்கு. அப்புறமா தான் இன்னொரு இடத்துக்கு போனேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அக்கா கிட்ட நான் ஃபர்ஸ்ட் கொக்கி கட்ட தான் போனேன். ஒரு பிளவுஸுக்கு 1 ரூபான்னு போனேன். ஒரு நாளைக்கு என்னால் 10 ஜாக்கெட் தான் கொக்கியே கட்ட முடியுமே. ஆனாலுமே அவங்க சொல்லுவாங்க, இது வந்து நீ ஒரு அமௌண்ட்டாக பார்க்காத, இது வந்து உனக்கு ஒரு ட்ரைனிங்காக நினச்சிக்கோ. ஏன்னா ஒரு இடம் போகிறோம்னாக்கா ஃபர்ஸ்ட்டு கொக்கி கட்ட விடுவாங்க, அதுக்கப்புறம் காஜா கட்ட விடுவாங்க, அப்புறமா தான் அதுக்கு எப்படி தைக்கணும்னு சொல்லி கொடுப்பாங்க அப்படின்னுவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நான் போகும்போது ஒரு 10 பேர் வருவாங்க. நான் ஃபஸ்ட்டு போனது, ஆனால் நான் மட்டும்தான். நான் தான் கேட்டேன், அக்கா எனக்கு சொல்லி தருவீங்களா அப்படின்னு. உனக்கு ஒண்டி போய் எப்படி நான் கிளாஸ் எடுத்துட்டு வந்தால் ஒரு 4-5 பேர் வந்தால் கிளாஸ் எடுத்து வசதியாக இருக்கும் அப்படின்னாங்க. அப்புறம் எங்கள் ஊர்லேருந்து ஒரு 4 பேர் என் செட்டு பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுமே இன்ட்ரெஸ்டோடு இருந்தாங்க, அவங்களையும் கூட்டிட்டு போனேன். அதே மாதிரி நான் போகிற நேரத்தில் அந்த ஏரியாவிலுமே வந்து ஜாயின் பண்ணாங்க. ஒரு 10 பேர் இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அக்கா சொல்லுவாங்க, நீ கற்றுக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுனாக்கா மற்றவங்களுக்கு வந்து சொல்லி கொடு. இப்போ என்கிட்ட வந்து இந்த ஒரு டவுட்டை வந்து நீ பர்சனலாக என்கிட்ட கேட்டுக்கோ, இது என்ன பண்ணணும்னு நான் இதை சொல்லி கொடுக்குறேன்னா அதை போய் மற்றவங்களுக்குன்னு சொல்ல சொல்ல ஒரு 5 பேர்கள் சொன்னேன்னா அது வந்து உன் மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகும். நீ வந்து உக்காந்த இடத்துலயே வந்து நீ மட்டும் கேட்டு இது இப்படி பண்ணணுமா அப்படின்னு சொன்னேன்னா அந்த நேரம் மட்டும் தான் உனக்கு தைக்க முடியும். மறுபடியும் உன்னால் மறந்துடுவ, மறுபடியும் நீ என்னாண்ட தான் வருவ. அதனால ஃபர்ஸ்ட் நீ என்கிட்ட இருந்து கேட்குற கேள்வியை போயிட்டு அப்படியே உடனே நீ உட்காந்து செய்யாத, அவங்களுக்கு போய் சொல்லி கொடு.
அப்படின்னுவாங்க. உண்மையாக சொல்கிறேங்க, என்னால் 3 இடம் டைலரிங் கிளாஸ் போனேன், என்னால் கற்றுக்கவே முடியல. ஒரே மாதத்துலேயே நான் இந்த அக்கா கிட்ட, நான் சொல்கிறேன், அந்த அக்கா கிட்ட போயிட்டு எங்கள் ஊரில், அதாவது அந்த அக்கா கிட்ட போயிட்டு ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸு, சுடிதாரு, பாவாடை சட்டை எல்லாமே தைக்க ஆரம்பித்தேன். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு ஸ்கேல் எடுத்துக்குவேன். இது என்ன பண்ணணும், எல்லாரும் என்னை கூப்பிட்டு சொல்லுவாங்க, மகா இது கேட்டு சொல்லு, அதை கேட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அக்கா ப்ளவுஸ் நிறைய ப்ளவுஸ் வரும் அவங்களுக்கு, தச்சுன்னு இருப்பாங்க. சென்டரில் போய் நான் கேட்டுன்னு வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுப்பேன். அது வந்து அப்போ தான் நம்ம மண்டையில் வந்து உட்காரும். அதனால தான் சொல்கிறேன், இது வந்து நிறைய பேர் புரிய நினைக்கிறேன். இது ஏன் நான் இந்த உதாரணத்தை எடுக்கிறேன்னா, இப்போ நான் இது வந்து சொல்லி கொடுக்குறேன்னா நிறைய பேர் யூஸ் ஆகலாம். அதே மாதிரி எனக்குமே அது உடனே மறக்காமல் இருக்கலாம். அதனால தான் இந்த வீடியோவாக போடுறேன். நிறைய பேர் தப்பாக நினைக்காதீங்க, அதனால சொல்கிறேன் நான். அதே மாதிரி நீங்களும் தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அப்போ தான் உங்கள் மைண்டில் வந்து டக்குன்னு உட்காரும். இல்லைன்னா மறந்துடுவீங்க. ஏன்னா நம்மளுக்கு 1000 டென்ஷன் இருக்குது, இதை வச்சுக்கணும்னு ஒன்றும் இது கிடையாது, இதெல்லாம் ஒரு இது மாதிரி, அதனால மறந்துடுவீங்க. அதனால நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அது நல்லா மைண்டில் கரெக்டாக உட்காரும். நான் அந்த வேலையை தான் நான் பார்க்குறேன். எனக்கு அன்றைக்கி சொல்லி கொடுத்தாங்க, அதை நான் இன்னி வரையுமே நான் ஃபாலோ பண்ணுறேன். எனக்கு எதனா ஒரு விஷயம் தெரியுதுன்னா என்னை சுற்றிக்கிறவங்களுக்கும் சொல்லி கொடுப்பேன். அதுதான் இப்போ வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடலாமே அப்படின்ட்டு நான் அது ஒரு ஸ்டார்ட் பண்ணோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதும் உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த இது வந்து ஏன்னா எனக்கு அன்றைக்கி அவங்க சொன்னது இன்றைக்கி எவ்வளோ பெரிய யூஸ்ஃபுல்லுன்னு சொல்லிட்டு எனக்கு அப்போவே ரிசல்ட் தெரிஞ்சிச்சு. அதனால் நீங்களும் உங்களுக்கு தெரியுற விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லி கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஞாபகம் இருக்கும், மைண்டில் அப்படியே போய் உட்காரும். அதனால சொல்லுங்க, ரொம்ப வளவலான்னு பேச முடியல, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் நாளைக்கா இந்த பேக்கை நான் முடிச்சுட்டேன்னா ரெண்டுமே சேர்த்து முடிச்சுன்னா அந்த வீடியோ நாளைக்கு போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாரும் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் பட்டன் தட்டி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்கு உடனே வரும். அதே மாதிரி இன்னொரு சின்ன விஷயம், எல்லா வீடியோவிலையும் சொல்கிறது தான், ஸ்கிப் பண்ணாதன்னு பாருங்கள். எதனா டவுட்னா அதுக்குள்ளே நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் கேளுங்க. ஓகேங்களா? பாய்.